வணக்கம் மக்களே, GK Talks அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரஜினி சாரோட மாஸ் டைலாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கும். நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். By being good you never feel bad. By being bad you never feel good.
பிறப்புக்கும் இறப்புக்கும் இடப்பட்ட கொஞ்சம் நேரத்தை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த கொஞ்ச நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் செய்யாம, கெடுதல் எண்ணாம, நானு என்று நினைக்காம கூட சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழ்றதுதான் வாழ்க்கை. அப்படி வாழ்றவன் தான் உண்மையா.
சூப்பர் ஸ்டாரை உங்களுக்கு பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த டைலாக்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான். நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது.
ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டான். ஏதாவது ஒரு குறை வைக்கிறான். குறைய வைக்கலன்னா நம்ம ஆண்டவனே மறந்துடும்.
சித்தப்பா, வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
உலகத்திலேயே சிறந்த மருந்து எது தெரியுமா? எது? சாப்பாடு தான். அளவா சாப்பிட்டா மருந்து, அளவுக்கு மீறி சாப்பிட்டா ஆவிஷம். கண்ணா, பண்ணிங்க தான் கூட்டமா வரும். சிங்கம் சிங்கலா தான் வரும்.
நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சந்தோஷங்கிறது வந்துட்டு வந்துட்டு போறது, நிலையா நிக்காது. நிம்மதிங்கிறது நிலையா நிக்கும்.
நம்ம எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா அதான் முக்கியம். அரண்மனையில் இருந்ததா ராஜாவா? எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருந்து இல்லாதவங்களுக்கு இருக்கிறத கொடுக்கறவங்க எல்லாருமே ராஜா தான்.
கடவுள்னா யாரு?
நம்மளெல்லாம் படைச்சவர்.
என்ன படைச்சவர் டாக்டர் வசீகர். கடவுள் இருக்கார்.
<laughs> ரொம்ப தூரம் போயிட்ட, ஃபுல்லா முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
ரஜினி சாரோட மாஸ் டைலாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா GK டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. சூப்பர் ஸ்டாரோட ஃபேனாக இருந்தால் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.